வைகை எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு இருக்கேன். அப்ப வந்து கேன்டீன் வந்து இருக்கு வைகை எக்ஸ்பிரஸ்ல, வாங்கி திங்க காசு இல்லை. அந்த நிலைமையில போயிட்டு இருக்கேன் நான். ஏதோ வடையக்கிட்டே தின்னுபிட்டு அப்படியே போயிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு குரூப் ஏறிச்சு, ஒரு அரசியல் குரூப், ஏடிஎம்கே வேட்டி கட்டின ஒருத்தர், ஒரு 15 பேர். அவர் எல்லாரும் அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அப்படின்னு வழி அனுப்புனாங்க. அவர் வந்து எனக்கு முன்னால் உட்கார்ந்துருந்தார். உட்கார்ந்து திடீர்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. உடனே அவரு சாப்பாட்டுல ஒரு 2 பாக்கெட் எடுத்து எனக்கும் என் கூட வந்தவருக்கும் கொடுத்து, மட்டன் சுக்கா எலுமிச்சம்பழ சாதம். பசியோட இருக்கப்ப இப்படி இருந்திருக்காங்க. அவர் கொடுக்குறாரு, எனக்கு அவர் யாருன்னே தெரியல. என்னடா நமக்கு வணக்கண்ணே நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு. வணக்கங்க, நல்லா இருக்காங்க. ஏடிஎம்கே வேட்டி கட்டியிருக்காரு, பெரிய ஆளுன்னு தெரியுது, யாருன்னு தெரியல. வாங்கி சாப்பிட்டேன். நல்லா இருக்கான்னு வேற கேட்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே, அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. பக்கத்துல இருக்கவனை கேட்டேன், யாரா அவரு அப்படின்னு. எனக்கும் தெரியலங்க. நீயும் தானடா வாங்கி தின்ன, நீங்க தின்னீங்க, அப்புறம் நான் திங்காம நீங்க யாருன்னு தெரியாம வாங்கி சாப்பிடுறீங்களே. மெய்யழகனை விட ரொம்ப கேவலமான நிலைமையில இருந்தேன் நான். யாருங்கன்னு கேட்கவும் சங்கட்டமா இருக்கு, பெரிய ஆளு. திடீர்னு வந்து எங்க இறங்குறாரு, அரியலூர்ல இறங்குனாரு. இறங்குறப்ப கேட்டேன் அந்த பின்னால வர்றவர்கிட்ட, ஐயா யாருங்க அப்படின்னு. தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் வரகூர் அருணாச்சலம்னாரு. அப்படியா, நல்ல வேலை, அவரா எனக்கு சாப்பாடு போட்டாரு. யாருன்னே தெரியாம அவர்கிட்ட சாப்பாடை வாங்கி சாப்பிட்டேன். ஆனா அது என்ன சாப்பாடுன்னு தெரியல. அந்த அன்பால கொடுத்தப்ப ஒரு நாகரிகத்துக்காக அதை பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அந்த நேரத்துல அவரை நீங்க யாருன்னு கேட்டிருந்தா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. ஆனா கேட்காம அண்ணே வணக்கண்ணேன்னு 3 தடவை சொல்லி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுனேன்ட்டு கை கொடுத்து அனுப்புனேன். அதை அவர் வீட்டு விசேஷத்துக்கு போறப்ப சொன்னேன், பரவாயில்ல யாருன்னே தெரியாம வாங்கி சாப்பிட்டீங்கன்றத இப்பவாவது சொன்னீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னார். ஐயா யாருங்க அப்படின்னு. தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் வரகூர் அருணாச்சலம்னார். அதனாலதான் நான் இந்த பப்பாசி பொறுப்பாளர்கள்ட்ட கேட்கல எவ்வளவு நேரம் நான் பேசுறதுன்னு. எந்த ஊருக்கு போனாலும் கேட்டுருவேன், நாங்க எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு. ஒரு ஊர் தலைவர் வந்து சொன்னார், நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்க 10 நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னாரு. அதுக்கு ஏன்டா என்னைய திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தீங்கன்னு. ஊர் முழுதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கம்யா, எல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போங்கிறான். இவர்களெல்லாம் வீட்டுல படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா, நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசிவிட்டு இவங்க கொடுக்குற காசை வாங்கி மானம் கெட்டு போய் சோறு திங்கிறதா.
ஒரு கலைஞனுக்கு மேடையில போத்துற பொன்னாடையோ கையில கொடுக்கிற பரிசோ கவர்ல கொடுக்கிற பணமோ எங்களுக்கு முக்கியம் இல்ல. ரசிகர்களின் சிரிப்பொலியும் கரவொலியும் எந்த கலைஞனுக்கு கிடைக்குதோ அந்த கலைஞன் தான் வாழ்க்கையில ரொம்ப நாளைக்கு இருக்க முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு தோழர் சுந்தரவல்லி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்கிறேன். வந்துட்டீங்க, முன்னால உட்காந்துட்டீங்க, இடையில எந்திரிச்சு போக கூடாதுங்கிறதுக்காகத்தான் உட்கார வச்சாச்சு. அதனாலதான் ரொம்ப அற்புதமா ரசிக்கிறீங்க. அருமையா பிரகதீஸ்வரனுக்கு எல்லாரும் இன்னொரு கைதட்டி கொடுங்க. சினிமா பாட்டை இவ்வளவு அழகா என்ன அருமையா பாடி உங்களை ரசிக்க வச்சாரு. ஜேபி சந்திரபாபுவோட பாட்டை பாடினாரு. சந்திரபாபு பாடின பாட்டிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எது தெரியுமா? கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரிங்கிற படத்துல சந்திரபாபு வீணை பாலச்சந்தருக்கு பின்னணி குரல் கொடுத்திருப்பாரு. பாலச்சந்தர் டான்ஸ் ஆடிட்டே பாடியிருப்பாரு அந்த பாட்டு. கல்யாணம் கல்யாணம் வேணும் வாழ்வில் கல்யாணம், உல்லாசமாகவே உலகத்தில் வாழவே மாப்பிள்ளையாகி ஆனந்தமாக மணமாலை சூடிடும் கல்யாணம், ஆஹா கல்யாணம், ஏஹே கல்யாணம். ஆண்டவன் எனக்கே அருள் புரிந்தானே ஆகும் என் மனமே அன்றைய தினமே. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாணம், வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாண வைபவம், மாப்பிள்ளையாகி ஆனந்தமாக மணமாலை சூடிடும் கல்யாணம், ஆஹா கல்யாணம், ஏ கல்யாணம். பட்டண பெண்ணோ பட்டிக்காடோ கட்டிய ராஜா ஹனிமூன் போடான்னார். என்ன பொண்ணை கட்டினாலும் கனிமூன் போ. பொண்ணை கட்டிட்டு வந்தோடனே இன்னொரு நல்ல பொண்ணா கூட பார்த்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சீன்னா தொடங்குச்சு அதோட நரகம். அப்பவே சொன்னாங்க என் மாமகளை கட்ட சொல்லி அப்படின்னு நினைச்சீன்னா அந்த வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்குமா? சந்திரபாபுவோட பாட்டு. உண்மையிலே இலக்கியம் எப்படிப்பட்டது? பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர், திருக்குறள். இதை எங்க அனுபவிச்சேன் தெரியுமா? வைகை எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு இருக்கேன். அப்ப வந்து கேன்டீன் வந்து இருக்கு வைகை எக்ஸ்பிரஸ்ல, வாங்கி திங்க காசு இல்லை. அந்த நிலைமையில போயிட்டு இருக்கேன் நான். ஏதோ வடையக்கிட்டே தின்னுபிட்டு அப்படியே போயிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு குரூப் ஏறிச்சு, ஒரு அரசியல் குரூப், ஏடிஎம்கே வேட்டி கட்டின ஒருத்தர், ஒரு 15 பேர். அவர் எல்லாரும் அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்க அப்படின்னு வழி அனுப்புனாங்க. அவர் வந்து எனக்கு முன்னால் உட்கார்ந்துருந்தார். உட்கார்ந்து திடீர்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. உடனே அவரு சாப்பாட்டுல ஒரு 2 பாக்கெட் எடுத்து எனக்கும் என் கூட வந்தவருக்கும் கொடுத்து, மட்டன் சுக்கா எலுமிச்சம்பழ சாதம். பசியோட இருக்கப்ப இப்படி இருந்திருக்காங்க. அவர் கொடுக்குறாரு, எனக்கு அவர் யாருன்னே தெரியல.
என்னடா நமக்கு வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா அப்படின்றாரு. வணக்கங்க, நல்லா இருக்காங்க. ஏடிஎம்கே வேட்டி கட்டியிருக்காரு, பெரிய ஆளுன்னு தெரியுது, யாருன்னு தெரியல. வாங்கி சாப்பிட்டேன். நல்லா இருக்கான்னு வேற கேட்கிறாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே, அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. பக்கத்துல இருக்கவனை கேட்டேன், யாரா அவரு அப்படின்னு. எனக்கும் தெரியலங்க. நீயும் தானடா வாங்கி தின்ன, நீங்க தின்னீங்க, அப்புறம் நான் திங்காம நீங்க யாருன்னு தெரியாம வாங்கி சாப்பிடுறீங்களே. மெய்யழகனை விட ரொம்ப கேவலமான நிலைமையில இருந்தேன் நான். யாருங்கன்னு கேட்கவும் சங்கட்டமா இருக்கு. பெரிய ஆளு திடீர்னு வந்து எங்க இறங்குறாரு? அரியலூர்ல இறங்குனாரு. இறங்குறப்ப கேட்டேன் அந்த பின்னால வர்றவர்கிட்ட, ஐயா யாருங்க அப்படின்னு. தமிழ்நாட்டின் துணை சபாநாயகர் வரகூர் அருணாச்சலம்னாரு. அப்படியா, நல்ல வேலை, அவரா எனக்கு சாப்பாடு போட்டாரு. யாருன்னே தெரியாம அவர்கிட்ட சாப்பாடை வாங்கி சாப்பிட்டேன். ஆனா அது என்ன சாப்பாடுன்னு தெரியல. அந்த அன்பால கொடுத்தப்ப ஒரு நாகரிகத்துக்காக அதை பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அந்த நேரத்துல அவரை நீங்க யாருன்னு கேட்டிருந்தா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. ஆனா கேட்காம அண்ணே வணக்கண்ணேன்னு 3 தடவை சொல்லி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுனேன்ட்டு கை கொடுத்து அனுப்புனேன். அதை அவர் வீட்டு விசேஷத்துக்கு போறப்ப சொன்னேன், பரவாயில்ல யாருன்னே தெரியாம வாங்கி சாப்பிட்டீங்கன்றத இப்பவாவது சொன்னீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்னார். உண்மையிலே மனச நல்லா வச்சுக்கணும்னு சொன்னது திருவள்ளுவரை தவிர வேற யாரும் கிடையாது. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனச சுத்தமா வச்சுக்க, உன்னை யாராலையும் அசைக்க முடியாதுன்னார். நான் ஒரு கதை கூட இப்ப அண்மையில சொன்னேன். ஒரு இடத்துல ஒரு அரண்மனை வாசல்ல ஒருத்தன் வந்து கதவுல முதுகு சொறினான். உடனே ராஜா பார்த்துட்டு, யாரெங்கே அரண்மனை கதவிலே முதுகு சொரிந்து கொண்டிருக்கிறான், அழைத்து வா அவனை அப்படின்னு அவன் வந்துட்டான். ராஜா, என் அரண்மனை கதவிலே முதுகு சொறிவதா, யாரடா நீ? ராஜா, எனக்கு ரொம்ப நாளா முதுகுல நடுமுதுகுல அழுக்குங்க, என் கையால சொரிய முடியலீங்க, முயற்சி பண்ணி பார்த்தேன் முடியல, அரிப்பு தாங்க முடியல, உங்க அரண்மனை கதவு தான் சொர சொரப்பா இருந்துச்சு, அதனால வந்து சொரிஞ்சேன் அப்படின்னு. உன் உண்மையை மெச்சுகிறேன், இவனை உடனே அழைத்து சென்று பன்னீரில் குளிப்பாட்டி ஒரு அரண்மனை கொடுத்து இவனை அரசனாக்குங்கள் அப்படின்னு. அவன் என்னடா முதுகு சொரிஞ்சதுக்கு ராஜா வாக்கிட்டாரு அப்படின்ட்டு அவன் சந்தோஷத்துல மிதக்கிறான். இத பார்த்துட்டு இன்னும் 2 பேர் வந்தான். நம்மளும் முதுகு சொரிஞ்சா நமக்கு அரண்மனை கொடுப்பாரு அப்படின்ட்டு ஒருத்தன் ஒரு கதவுலையும் இன்னொருத்தன் இன்னொரு கதவுலையும் சொரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். யார் எங்கே இருவர் என் அரண்மனை கதவிலே முதுகு சொறிவது, அழைத்து வாருங்கள் அப்படின்னு வந்து, ராஜாவே நடுமுதுகுல அவன் சொன்ன அதே வசனத்தை சொல்லியிருக்காங்க. நடுமுதுகுல ரொம்ப நாளா அழுக்கு, அரிப்பு தாங்க முடியல, எங்க கையால சொரிய முடியல, அதனாலதான் நாங்க அரண்மனை கதவுல சொரிஞ்சோம். ராஜா சொன்னார், இவர்கள் இருவரையும் அழைத்து சென்று ஆளுக்கு 100 சவுக்கடிகளை கொடுங்கள் அப்படின்னார். ராஜா அவனும் இதே தானே செஞ்சான். அவனுக்கு அரண்மனை கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் சவுக்கடி கொடுக்குறீங்க? அதுக்கு அவன் சொன்னா, ராஜா சொல்றாரு, டேய் அவன் தாண்டா உண்மையானவன், நீங்க நேர்மை இல்லாதவங்க, உண்மை இல்லாதவங்க. நீங்க உண்மையிலே உங்க முதுக அரிச்சிருந்தா ஓ முதுக அவன் சொரிஞ்சு விட்டுருக்கலாம், அவன் முதுக நீ சொரிஞ்சிருக்கலாம்ல. அப்ப ரெண்டு பேரும் இந்த விவரம் தெரியாம அரண்மனை கதவுல சொரியிறீங்கன்னா உங்களை சவுக்கால் அடிக்காம வேற என்னடா செய்யறதுன்னு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நேர்மை இல்லாதவர்களுக்கு எங்கிருந்தாவது சவுக்கடி கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நீங்க ஓவரா கைதட்டி என்னைய சிக்கல்ல மாட்டி விட்டுறாதீங்க. நேர்மை இல்லாதவர்களுக்கு சவுக்கடி கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையோட நீதி. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு காலம் எவ்வளவு அழகான காலம் யா. இந்த செய்தியோட நான் முடிச்சிடுறேன். விவேகானந்தருடைய பாறையும் திருக்குறளின் சிலைக்கும் இன்று கண்ணாடி பாலம் அமைத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அந்த 133 அடி திருவள்ளுவர் சிலை உருவாகி 25 வருஷம் ஆகுது. விவேகானந்தருடைய கருத்துக்கும் வள்ளுவர் கருத்துக்கும் கண்ணாடி பாலம் இன்னைக்கு சேர்ந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுதான் பொருள். TM Krishnan ஒரு அருமையான கர்நாடக சங்கீத பாடகர், எல்லாத்துக்கும் தெரியும். அவர் 10 வருஷமா திருவையாறு ஆராதனையில பாடல. ஏன்? ஒரு பாட்டு பாடினதுக்கு தான். என்ன பாட்டு பாடினாரு? பிலகிரி ராகத்துல பாடினார். பிலகிரி ராகத்துல கீர்த்தனை பாடி இருந்தாருன்னா 10 வருஷமா பாடியிருப்பாரு. அவர் என்ன பாட்டு பாடினதுக்காக அவரை 10 வருஷமா பாட விடாம வச்சிருந்தாங்க தெரியுமா? சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர், சிந்திக்க சொன்னவர், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார். முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்தையை நன்றாய்.
பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண். பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண். பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண். பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண். பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி யவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர்.
கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண் பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி எவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண் பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி எவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண் பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி எவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண் பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி எவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண் பொள்ளன ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்துள்வேற்பர் ஒள்ளி எவர் முயூவ விளக்க உரை. அறிவுடையவர் பகைவர் தீங்கு செய்த அப்பொழுதே உடனே புறத்தில் சினம் கொள்ள மாட்டார். வெல்வதற்கு ஏற்ற காலம் பார்த்து அகத்தில் சினம் கொள்வார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம்பகைவர் அடாது செய்தால் அவர் அரிய தம் பகைமையே அறிவுடையவர். விரைந்து வெளியே காட்ட மாட்டார். ஆனால் ஏற்ற காலம் நோக்கிச் சினத்தை மனத்திற்குள் வைத்திருப்பர். கலைஞர் விளக்க உரை. பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்.